அனைவருக்கும் வணக்கம். இது Sks Garden. நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் எதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா ஆர்கிட் ரோஸ். இந்த ரோஸை வந்து ஆர்கிட் ரோஸ் இல்லைன்னா ஃபேரி ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ரோஸ் வந்து பார்க்கவே சூப்பராக, அதாவது நீங்கள் இந்த வீட்டில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னு வைங்களேன், இந்த ரோஸ் மட்டுமே அந்த வீடையே வந்து ஒரு அழகுபடுத்துகிற மாதிரி இந்த ரோஸ் இருக்கும். அதாவது ஒரு இலைக்கு ஒரு ரோஸ் அப்படி பூக்கிற இந்த ரோஸு இது, அதாவது பா உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது இந்த ரோஸ் வந்து அப்படியே அட்ராக்டிவாக இருக்கும். இது வந்து கலர் வந்து நம்ம பன்னீர் ரோஸ் கலரில் தான் இருக்குது. இது பார்க்கவே சூப்பராகவும் இருக்கும். இந்த ரோஸு வந்து எப்படின்னா ஒரு இலைக்கு ஒரு ரோஸு, அதாவது ஒரு மொட்டுக்கு ஒரு, அது ஒரு இலைக்கு ஒரு ரோஸு, அந்த இதில் இது வளரும். அப்போ நீங்களே நினச்சி பாருங்கள் எந்த அளவுக்கு வரும்னு. ஒரு இலை தளிர் விடணும்னு வைங்களேன், அதில் ஒரு மொட்டு வச்சுருக்கோம். அந்த மாதிரி அதாவது அடுக்கடுக்காக பூக்கும். ரோஸ் பூவும் அதிகமாக இருக்கும். அதாவது மற்ற ரோஸை காட்டிலும் இதில் வந்து ரோஸு அதிகமாக இருக்கும். பார்க்கே கொஞ்சம் நல்லா பா இதுவும் நல்லா இருக்கும். அந்த அளவுக்கு ரோஸ் அதிகமாக இருக்கும். இப்போ நம்மக்கிட்ட இந்த பிளான்ட் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் காட்டுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ இல்லைனா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிடுங்க. இது போல் பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.